இன்றைக்கி காலையில் ஆப்பம் சுடுறதுக்கு நேற்று நைட்டு மாவை அரைச்சி எடுத்து வச்சுருந்தேங்க. சூப்பராக புளிச்சு வந்திருக்கு. இதில் உப்பும் சோடாப்பும் சேர்த்து கலந்து எடுத்துக்கிட்டேன். இந்த ஆப்பக்கல் பார்த்தீங்கன்னா நான் ஊர்லேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்திருந்தது. என்கிட்ட ஆப்பக்கல் கிடையாது. இத்தனை நாள் நான் தோசைக்கல்ல தான் ஆப்பம் சுட்டுக்கிட்டு இருந்தேன். இதில் முதல்ல சுட்டு பார்க்கலான்னு பார்த்தா நல்லாவே வந்திருந்தது. இந்த சிக்கன் கிரேவி வந்து நான் காலையில் வச்சிருந்தது தான். இதோட ரெசிபி இதுக்கு முன்னாடி உள்ள விளாக்ல நான் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு கருப்பட்டி போட்ட தேங்காய் பால் தான் எடுத்திருந்தேன். அப்படியே ஹஸ்பண்டுக்கு லஞ்ச்லாம் பேக் பண்ணி கொடுத்துட்டு ஈவினிங் போல் கொஞ்சம் வேலை இருந்தது, அதெல்லாமே முடிச்சுட்டு நைட்டு டின்னருக்கு முட்டை கிரேவி தாங்க செய்ய போகிறேன். இதுக்கு முதல்ல முட்டையை உப்பு போட்டு வேக வச்சுக்கிறலாம். இது வேகிற கேப்பில் நம்ம வந்து சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கிறலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லைங்கிறதே மறந்துட்டேங்க. காலையில் சிக்கன் கிரேவி வைக்கும்போது மொத்தமாகவே சேர்த்துட்டேன். அதனால் இப்போதைக்கு தேவையானது மட்டும் கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ கிரேவி வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு, கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்து கூடவே உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு ரெண்டு தக்காளி மிக்சி ஜாரில் அரைச்சி சேர்த்துருக்கேன். அதையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து விட்டுடலாம். இந்த கிரேவி திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் ரொம்ப தண்ணி சேர்க்கல. பத்து நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா நம்ம முட்டையை சேர்த்து விட்டுடலாங்க. கொஞ்ச நேரம் வேக வச்சுட்டு ஃபைனலாக சீரகத்தூளும் மிளகுத்தூளும் தூவி விட்டு இறக்கணும்னா சப்பாத்திக்கு சூப்பரான காம்பினேஷனாக இருக்குங்க.